சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இந்த மாதமே நாடு முழுக்க பலரின் வங்கி கணக்கிற்கு போகும் ரூபாய் 2000 சூப்பர். யாருக்கெல்லாம் வரும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமர் நரேந்திர மோடி PM kisan திட்டத்தின் அடுத்த கட்ட தவணையை செலுத்த அரசு திட்டமிட்டு வருகிறது. மே கடைசி வாரம் இந்த தொகை வழங்கப்பட உள்ளது. ஆண்டுக்கு 3 முறை, அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த தொகை வழங்கப்படும் என்பதால் இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது. யாருக்கெல்லாம் இந்த பணம் வழங்கப்படும் என்பது தொடர்பான விவரங்கள் வெளியாகி உள்ளன. மேலும் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட PM kisan திட்டம் நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் 3 சம தவணைகளில் ஆண்டுக்கு ரூபாய் 6000 நிதி உதவி வழங்குகிறது. நேரடி பயன் பரிமாற்றம், அதாவது DBT முறையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் குடும்பங்களின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக நிதி மாற்றப்படுகிறது. இதன் மூலம் நாடு முழுவதும் உள்ள சுமார் 9.26 கோடி பயனாளிகளுக்கு ரூபாய் 20,000 கோடிக்கும் அதிகமான பணம் வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே ரிலீஸ் செய்யப்பட்ட நிதி மூலம் PM kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் ரூபாய் 3.4 லட்சம் கோடியாக உயர்ந்து உள்ளது. 2019இல் தொடங்கப்பட்டதில் இருந்து 11 கோடிக்கும் அதிகமான தகுதியுள்ள விவசாய குடும்பங்களை பணம் சென்றடைந்துள்ளது. மேலும் ஏற்கனவே ஜூலை மாதம் நடந்த நிகழ்ச்சியின் போது கிருஷி சாகி ஒருங்கிணைப்பு திட்டத்தின், அதாவது KSCP கீழ் 30,000க்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்களில், அதாவது SHGS பெண்களுக்கு கிருஷி சாகிஸ் என்ற சான்றிதழ்களையும் பிரதமர் மோடி வழங்கினார். பணம் வழங்கிய மத்திய அரசு, அதாவது மொத்தமாக சுமார் 9.25 கோடி விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் 20,000 கோடி கொடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் மொத்தமாக ரூபாய் 3.24 லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. யாருக்கெல்லாம் இந்த பணம் வழங்கப்படும் என்பதை எளிதாக சில கிளிக் மூலம் சோதனை செய்ய முடியும். மேலும் எப்படி சோதனை செய்வது? இந்த திட்டத்தில் பணம் பெற நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்திருக்க வேண்டும். இதற்கான திட்ட விண்ணப்பத்தை நிரப்பி அதில் இணைய வேண்டும். அதேபோல் உங்களிடம் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். மேலும் வங்கி கணக்கை KYC உடன் சரிபார்த்து இருக்க வேண்டும். அதோடு இல்லாமல் உங்கள் ஃபோன் நம்பர் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். சரி, இந்த திட்டம் மூலம் உங்களுக்கு இந்த பணம் கிடைத்திருக்கிறதா என்று பார்க்க அதிகாரப்பூர்வ PM kisan இணையதள பக்கத்தில் லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் பேஜ் என்ற பக்கம் காட்டும். அந்த பக்கத்திற்கு செல்லவும். அங்கே உள்ள பெனிஃபிஷியரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பேஜ் திறக்கும். நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தால் உங்கள் லாகின் கணக்கை எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதை பயன்படுத்தி உங்கள் ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண் மூலம் உள்ளே செல்ல முடியும். மேலும் அந்த பக்கத்தில் கெட் டேட்டா என்பதை தேர்வு செய்து உங்கள் விவரங்களை பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் இருக்கிறீர்களா என்பதை சோதனை செய்ய முடியும். இதிலேயே உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதையும் பார்த்து சோதனை செய்து கொள்ள முடியும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.